Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பிரசன்னத்தில் மனநிறைவு. இன்றைய தியான வசனம் ஏசாயா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கின்றது. தியானம். தீர்க்கதரிசியாகிய ஏசாயா உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டார். அந்த தரிசனத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரின் வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். அதற்கொத்ததாக ஆண்டவராகிய இயேசுவின் சீஷனாகிய யோவான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சியின் நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே கைதியாக விடப்பட்டிருந்த போது கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாகி தேவ தரிசனங்களை கண்டார். அவருடைய தரிசனத்திலே பரலோகத்திலே இருக்கும் நான்கு ஜீவன்களும் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை வெளிப்படுத்தல் நாலாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவனுடைய பரிசுத்தவான்களும் தேவாதி தேவனை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று தங்கள் துதிகளை தூபமாய் நறுமணமாய் ஏறெடுக்கின்றார்கள். அவர்கள் யாவரோடும் ஆவியிலே இணைந்து நாமும் பரலோகத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள எங்கள் பிதாவாகிய தேவனை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று துதிப்போமாக. அப்படியாக நாம் கருத்தோடு அறிக்கையிடும் போது தேவாதி தேவனுடைய மகத்துவம் நிறைந்த நாமத்தை மேன்மைப்படுத்தி அவருடைய பிரசன்னத்திலே களிகூறும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்கின்றோம். குறைவற்ற அந்த பரிசுத்தமானது நம் வாயின் வார்த்தையினால் உண்டானது அல்ல. அந்த சம்பூர்ணமான பரிசுத்தம் பரலோக பிதாவின் தொடக்கமும் முடிவுமற்ற தன்மையாக இருக்கின்றது. அந்த சத்தியத்தை நம் வாயினாலே அறிக்கையிடுவது நமக்கு கிடைத்த மகா பெரிதான சலாக்கியமாக இருக்கின்றது. ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத பரிசுத்தமுள்ள தேவனே, உம்முடைய நிகரற்ற நாமத்தின் மகத்துவத்தை அறிக்கையிடும் பெரிதான மேன்மையை எனக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன்.
மாலை வாசகம் பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் இருந்து இருபதாம் வசனம் வரை.